வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு உண்மை விளக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்கின்ற விநாயகர் துதியோடு இன்றைய பதிவை துவக்குகின்றேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அம்மையப்பரின் திருவருள் கதிர்வீச்சு அனைத்து உயிர்களின் மீதும் படர்ந்து அரவணைக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு பதிவினை தொடர்கின்றேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மனவாசகம் கடந்தார் என்ற தலைப்பில் ஒரு பதிவினை வெளியிட்டு இருந்தேன். அந்த பதிவின் நிறைவில் உண்மை விளக்கம் என்கின்ற சாத்திர நூலின் விளக்கத்தை தர விரும்புவதாக கூறியிருந்தேன். திருவருள் அனுமதித்தால் அல்லது சம்மதித்தால் அல்லது வழி நடத்தினால் விளக்கம் தருவதாக முன்பு கூறியிருந்தேன். தற்போது அதற்கான சாதகமான சூழல் அமைந்திருக்கின்றது. மேலும் திருவருளின் அனுமதியும் கிடைத்திருக்கின்றது. எனவே மிகச்சிறந்த நன்னாளான இன்று இந்த பணியை துவக்குகின்றேன். இன்று துவங்குகின்ற இந்த பயணம் இலக்கை சென்று அடைவதற்கு உங்களின் மேலான ஆதரவினை தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மை விளக்கம் என்கின்ற சாத்திர நூலின் ஆசிரியரின் பெயர் மனவாசகம் கடந்தார். இவர் திருவதிகை என்ற ஊரில் வாழ்ந்தவர். மனவாசகம் கடந்தாரின் குருநாதர் மெய்கண்டார். மெய்கண்டாரிடம் பயின்ற நாற்பத்தி ஒன்பது மாணவர்களில் மனவாசகம் கடந்தாரும் ஒருவர் என்று கூறப்படுகிறது. சைவ சமய சாத்திர நூல்களிலேயே தலைமை நூலாக போற்றப்படுவது சிவஞான போதம். இதை நமக்கு அருளிச் செய்தவர் மெய்கண்டார். மெய்கண்டாரின் சிவஞான போத நூலில் உள்ள ஆழமான நுட்ப கருத்துக்களை நம் போன்ற சாதாரண நிலையில் உள்ள மனிதர்களால் எளிதில் புரிந்து கொள்ள இயலாது. இதை நன்கு உணர்ந்த மெய்கண்டாரின் சீடரான மனவாசகம் கடந்தார் தன் குருநாதரிடம் அனுமதி பெற்று உருவாக்கிய உன்னத நூல்தான் தலைப்பில் கூறப்பட்ட உண்மை விளக்கம் என்ற சைவ சமய சாத்திர நூல்.
தோத்திரங்கள் என்பன இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற துதிப்பாடல்கள். சைவ சமயத்தில் உள்ள பன்னிரு திருமுறைகள் தோத்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. தோத்திரங்களில் கூறப்படுகின்ற செய்திகளுக்கான உண்மை பொருளை உள்ளது உள்ளபடி உணர்வதற்கு உதவியாக தோன்றிய நூல்கள்தான் சாத்திர நூல்கள். தோத்திரங்களை இலக்கியம் என்று வைத்துக்கொண்டால் சாத்திரங்களை இலக்கணம் என்று கூறலாம். இலக்கணத்தின் துணையின்றி இலக்கியத்தை படித்தால் மகிழ்ச்சி கிடைக்கும், ஆனால் உண்மை புரிதல் கிடைக்கவே கிடைக்காது. தோத்திரங்கள் என்பன நமது இடது கண் என்றால் சாத்திரங்கள் நம்முடைய வலது கண் என்று கூறலாம். இரு கண்களும் சேர்ந்து காணும் காட்சிதானே உண்மை காட்சி. அதுபோல தோத்திரங்கள் சாத்திரங்கள் என்ற இரண்டுமே மிக மிக அவசியம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சைவ சமயத்தை பொறுத்தவரையில் மொத்தம் பதினான்கு சாத்திர நூல்கள் இருக்கின்றன. இந்த பதினான்கு நூல்களில் தலைமை நூலாகவும் சிறப்புக்குரிய நூலாகவும் இருப்பது மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் என்கின்ற நூல். மிக மிக அடிப்படை நூலாக இருப்பது மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் என்ற நூல். எந்த ஒரு கல்வியானாலும் அடிப்படைகளை கற்றுக்கொண்ட பிறகுதானே மேல்நிலை கல்விக்கு செல்ல இயலும். அதுபோல மனவாசகம் கடந்தாரின் உண்மை விளக்கம் என்ற நூலை கற்று தெளிந்த பிறகு, பிற நூல்களையும் படித்த பிறகு இறுதியாக படித்து உணர வேண்டிய நூல்தான் சிவஞான போதம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் இன்று அறிமுகப்படுத்த விரும்புகின்ற அடிப்படை நூல் உண்மை விளக்கம் என்ற நூல். சரி, இந்த நூலிற்கு உண்மை விளக்கம் என்று ஏன் பெயரிடப்பட்டிருக்கிறது? உண்மை என்றால் என்ன, பொய் என்றால் என்னவென்று முதலில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கின்ற ஒன்று உண்மை, இல்லாத ஒன்று பொய் என்பது நம்முடைய இன்றைய புரிதல். இது ஓரளவிற்கு சரியான பதில் என்றாலும் முழுமையான பதில் இல்லை. இருக்கின்ற ஒன்று உண்மை என கூறாமல் தன் நிலையில் என்றும் மாறாமல் நிலைத்து இருக்கின்ற ஒன்று உண்மை என்று கூற வேண்டும். இல்லாத ஒன்று பொய் என கூறாமல் நிலை மாற்றத்திற்கு உட்படுவது அல்லது ஆட்படுவது பொய் என்று கூற வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையில் என்றும் எக்காலத்திலும் மாறாமல் தன் நிலையில் நிலைத்து உள்ள அழியா பொருட்கள் மொத்தம் மூன்று என்று சைவ சமயம் கூறுகின்றது. அந்த மூன்று பொருட்கள் எவை? ஒன்று, பதி என்கின்ற ஒரே கடவுள். இரண்டு, பசு என்கின்ற எண்ணற்ற உயிர்கள். மூன்று, பாசம் என்ற உயிரற்ற அல்லது அறிவற்ற பொருட்கள். ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றும் பாசம் என்று கூறப்படுகிறது.
இங்கு கூறப்பட்ட பதி, பசு, பாசம் என்ற மூன்றையும் முப்பொருள் என்று கூறுவது வழக்கம். இந்த மூன்று பொருட்களின் இயல்புகளை உள்ளது உள்ளபடி விளக்கி கூறினால் அது உண்மைகளை விளக்கி கூறியதாக அர்த்தம். எனவே உண்மை விளக்கம் என்றால் முப்பொருள்களின் இயல்புகளை விளக்கி கூறுவது என்று கூறலாம். இதன் அடிப்படையில்தான் மனவாசகம் கடந்தார் தன்னுடைய உண்மை விளக்கம் என்ற நூலில் முப்பொருளின் இலக்கணங்களை கூறுகின்றார் அல்லது விளக்குகின்றார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த நூலிற்கு உண்மை விளக்கம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இன்றைய பதிவு உண்மை விளக்கம் என்ற நூலிற்கான விளக்க உரைக்கான ஒரு முன்னுரை பதிவு என்பதாலும் பதிவின் நீளம் கருதியும் பதிவை இங்கே நிறுத்துகின்றேன். இந்த தலைப்பின் கீழ் வருகின்ற அனைத்து பதிவுகளையும் தொடர்ந்து கேளுங்கள் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முன்னுரை பதிவு போலவே சில பல பதிவுகள் கழித்துத்தான் நூலுக்கு உள்ளே பயணிக்கப் போகின்றேன். காரணம், ஒரு உயர்ந்த நூலை கற்க துவங்கும் முன்பாக நூலின் ஆசிரியரை பற்றியும் நூலின் அமைப்பு முறை பற்றியும் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாகிறது. மேலும் அலையில் சிக்கிய துரும்பை போல அலைக்கழிக்கப்படுகின்ற நம் மனதினை ஒரு புள்ளியில் நிறுத்தி நிலைபெறச் செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தினாலும் மிக மிக நிதானமாக விளக்க உரைக்குள் நகர்கின்றேன். சாத்திர நூல்களில் கூறப்படுகின்ற நுட்பங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்கள் அல்லது விருப்பம் உடையவர்கள் மட்டும் என்னுடன் தொடர்ந்து பயணிக்கலாம். இன்றைய தினம் விநாயக சதுர்த்தி தினமாக இருப்பதால் இந்த முயற்சி இன்று துவக்கப்படுகிறது. சிவத்தின் திருவருள் துணையும் நூல் ஆசிரியர் மனவாசகம் கடந்தாரின் அருளும் வழிநடத்த நம் பயணம் இலக்கை நோக்கி பயணிக்கும் என்று கருதுகின்றேன். நம்முடைய இந்த பயணம் சரியான திசையில் பயணித்து இலக்கை சென்றடைய விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்குகின்றேன். இன்றைய பதிவின் துவக்கத்தில் கூறப்பட்ட விநாயகர் துதிப்பாடல் உங்களுக்கு நன்கு தெரிந்த துதிப்பாடல்தான். திருமூலர் அருளிச் செய்த திருமந்திரம் என்ற நூலின் முகப்பில் கடவுள் வாழ்த்து பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலை திருமூலர் எழுதவில்லை என்றாலும் பாடலின் செய்யுள் நடை மற்றும் பாடலின் பொருள் மிக சிறப்பாக இருப்பதால் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். விநாயகர் துதி பா சாத்திர நூல் விளக்கமா, அது நமக்கு புரியவே புரியாது என்று கருதி விலகிச் சென்று விடாதீர்கள். மிக மிக எளிமையாக உங்களுக்கு புரிகின்ற விதத்தில் விளக்கங்களை வழங்க இயலும் என்று கருதுகின்றேன்.
உண்மை விளக்கம் என்ற நூலில் இருக்கின்ற செய்யுள்களையும் அதற்கான எளிய விளக்கங்களையும் வரும் அடுத்தடுத்த பதிவுகளில் வழங்குகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.